அகத்திய பெருமான் இது ஒரு ரகசியத்தை இன்னைக்கு சொல்லுவோம். சித்தர்கள் ஆட்சி மலரப்போகுது. அப்போ சித்தர்களை கண்டா தேவர்களே நடுநடுங்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பயந்துக்கிட்டு கிடையாது. சித்தர்கள் ஒழுக்கமாக இருப்பாங்க, உயர்வான பாதைகளை போவாங்க, தியாக சீலர்கள், பிரபஞ்சத்துக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்கள் அப்படின்னு கூட தெய்வங்களே கூட எந்திரிச்சு மரியாதை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைக்குள் நம்ம போகாமல் அகத்தியர் சிவபெருமானோட சீடராக இருந்தாலும் சிவபெருமானே அகத்தியர் தான் அப்படிங்கிற நிலைக்குள்ளே எப்பவும் வந்து சீடர்கள் வந்து வணங்கி நிற்கையில் குருவாகிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு உயர்வான தத்துவம் நம்ம இந்து சாஸ்திரப்படி இருக்குது. குருவுக்குள்ளே புகுந்துருவாங்க அப்படிங்கிற சாஸ்திரம் இருக்குது. சிவத்தை உணரணுமா சிவமாக மாறணும்னு இருக்குது. சிவம் எங்கே இருக்குன்னா நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம அதாவது போய்கிட்டே இருக்கோம் ஆன்மீக விஷயங்கள். அந்த நிலைகளில் வந்து அங்கே வந்து வணங்கி நின்று அனுகிரகத்தை பெறையில் அவங்க எல்லா பிரச்சனையும் வந்து இறைவன் தீர்த்து வச்சிருவார். முழு நம்பிக்கை தான் அங்கே சரணாகதி. நான் எனக்கு என் வீட்டுக்காரருக்கு அப்படிங்கிற நிலைக்குள்ளே இல்லாமல், நம்ம அகம் இல்லாமல் எல்லாம் இறைவா ஒன்னால் தான் நடக்கு அப்படிங்கிற என்னைக்கு நினச்சி நம்மளை தாழ்த்தி சபையை மேலே வைக்கமோ அப்போ சபையை உங்கள் குடும்பத்தையே தத்து எடுத்துக்கிடுவோம். உங்களை மட்டும் கிடையாது, உங்களுக்கு யார் யார் வேண்டியவங்க இருக்காங்களோ அவங்க வேணையும் சேர்த்து, ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை தான் உங்களையும் சேர்த்து உள்ளே இழுப்பாங்கல்ல. யார் யார் வேண்டாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, உங்களை துயர் இன்னல்கள் இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களையெல்லாம் பக்குவப்படுத்தும். முடியலைன்னா உங்கள்கிட்ட இருந்து விலக்கி வச்சிடும். தீராத வேணா ஒருத்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னா அவன் வெளிநாட்டுக்கு போயிடுவான், இல்லாட்டி எங்கேயாச்சும் போயிடுவான், இல்லாட்டி பிரபஞ்சத்தை விட்டே போயிடுவான். என்ன அப்படிங்கிற நிலை வந்து சிவசபையில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு வந்து உதாரணங்கள் ரொம்ப இருக்குது. சபையை நாடி வரையில் உங்கள் விஷயங்களையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஐஸ்வர்ய நிலையை கொடுக்குற சபை அந்த சபைன்னு சொல்லி எல்லாரும் சபைக்கு வாங்க. உங்களுக்கு அகத்திய பெருமான் சொல்லியிருக்காரு, நீங்கள் கட்டாயம் வந்துடுவேன்னு தெரியும் உங்களுக்கு. கணவரோடு வாங்க, வருவார்ல, கணவரை கூட்டுட்டு வாங்க, முடிஞ்சால் பிள்ளைகளையும் கூட்டுட்டு வாங்க. அந்த ஐஸ்வர்ய நிலை பெறதுக்கு நீங்கள் ஒராட்டம் வந்துட்டால் வந்துக்கிட்டே இருப்பீங்க. அப்படி இடம் தான் அந்த இடம். அங்கே வர முடியலனாலும் இங்கே பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் எந்திரிச்சு, இன்னைக்கில் இருந்து இங்கே வந்த சீடர்களுக்கு சொல்லுதோம், இப்போ காலையில் எந்திரிச்சு நீங்கள் சாயந்தரம் தான் எல்லா வீட்டுகளையும் முக்கால்வாசி விளக்கு கேட்டுவாங்க. இப்போ பெண்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கு போடுற ஒரு பழக்கம் வந்துருச்சு. விளக்கு போடையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு குளிக்கக்கூட நீங்கள் வேண்டாம் மங்கையர்கள், ஏன்னா நீங்கள் கிச்சன் போக வேண்டியது வரும். ஒரு 21 முறை வந்து ஓம் அகத்தீசாய நமக, 21 முறை வந்து வாலைச்சித்தர் பேரை சொன்னாலும் சொல்லலாம், இல்லாட்டாலே அகத்தியருக்குள்ளேயே வாலைச்சித்தர் நாம அடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சபையை நோக்கி சொல்லணும். அகத்தியம் எங்கேயும் நிறைஞ்சிருக்கு, அங்கே பிரபஞ்ச சபையை நோக்கி இந்த இங்கே நடந்த இல் சபை கூட்டங்கள் நோக்கி சொல்லையில் உங்களுக்கு காட்சிகள் அங்கே வராத போதும் கூட தென்படலாம். ஏன்னா அந்த உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மாற்று வேற்று நிலைகளை வேற இருக்கத்தான் கோமாதா பூஜை.
அதை வந்து பார்த்துட்டீனால நீங்கள் சிவசபை சீடர்கள், அவ்வளோதான். அங்கே தகுதி போகிற வெண்ணு வேண்டாம். அங்கே லட்ச லட்சமாக கொடுக்கணுமா, கோடி கோடியாக கொடுக்கணுமா, வச்சிருக்கெல்லாம் கொடுத்து வரணும்லாம் அங்கே கிடையாது. உங்கள்கிட்ட என்னமே நாங்கள் வாங்க மாட்டோம். வந்தால் நல்லா தங்கதுக்கு இடம் கொடுத்து சாப்பாடு போட்டு உங்களை சொந்தக்காரங்க மாதிரி வரவேற்று, சொந்தக்காரங்களோட அதிக பாசத்தோடு வரவேற்று உங்களை அமர வச்சு உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லி சச்சங்கம் நிகழ்த்தி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்ம ஈக சந்தேக நிலைகளெல்லாம் தேவர்களும் சித்தர்களும் இருந்து போக்கி வச்சு உங்களை எல்லாரையும் அனுகிரகம் கொடுத்து அற்புதமாக வழி நடத்தக்கூடிய சபை. எல்லாரும் வாங்க. அதுக்கு கூப்பிட்டு வர்ற பொறுப்பை வந்து இந்த சபைன்னு இந்த நடந்த இல் சபை ஆற்றலோட இந்த ஆற்றலை வச்சுட்டு அந்த அங்கே வந்துருங்க. எங்கே?
ஆமாம் ஐயா.
குற்றாலத்துக்கு வந்துருங்க. அங்கேயும் வந்து சார் உங்களை கூப்பிட்டு வருவாங்க. 2 நாள் நடக்கு. நீங்கள் ஒரு நாள் இருந்துட்டு வர நாளும் வந்துக்கோங்க. நீங்கள் பக்கத்தில் தானே இருக்கீங்க. என்ன ஒரு 2 மணி நேரம் இருந்து, ஆனால் சாப்பாட்டுக்கு வந்து சொல்லணும், இவங்க வரதை முன்பதிவு பண்ணணும்னு. அதனால் சார்கிட்ட கேட்டுக்கோங்க, அதை அவங்க மனைவிகிட்ட கேட்டுக்கோங்க.
ஆமாம்.
அவங்க தான் இங்கே இந்த அம்மாட்ட அவங்க இவங்கெல்லாம் சீடர்கள், இவர் எல்லாம் இவங்க குழுமமாக செயல்படுதாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. இங்கே சித்த சபையில் எல்லாரும் ஒரு நிலை. நாளைக்கு சபைக்கு வரையில் நீங்களும் உங்களுக்கு உண்டான அந்த நிலைகள் கொடுக்கப்படும், உயர்நிலைகள் கொடுக்கப்படும். உங்களுக்கு வேண்டியது அவங்கள நாளைக்கு இடர்படுறவங்க, இன்னல் படுறவங்க, சொந்தக்காரங்கன்னு மட்டும் இல்லாமல் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள சிவசபையை நோக்கி அழைச்சி வந்து அவங்க வந்து புனிதம் அடையலை அந்த அந்த பலன்களும் உங்களுக்கு இந்த இப்போ செயின் லிங்கில் வருதில்ல, காசு பணமெல்லாம் வருது, அது மாதிரி புண்ணியம் உங்கள் வீட்டில் வந்து நிறையும். அப்படி விஷயங்களை சொல்லிட்டு இறைவனோட பயணப்படுங்க, இறை சபையோட பயன்படுங்க, இறை சித்தர்களோட பயன்படுங்க. இறைவன் வந்து உட்கார்ந்து பேசக்கூடிய அற்புதமான இறை நூல் அமர்ந்த தலத்தோட பயணப்படுங்க. இப்படி ஒரு இடம் உலகத்தில் இல்லை, எங்கே தேடி பார்த்தாலும் கிடைக்க போகிறது கிடையாது. இப்படி சிவபெருமான் எங்கேயும் பேசக்கூடிய ஆற்றலோடு நான் அமரலைன்ட்டார் அகத்திய பெருமான். வழி இப்படி பேசி வழி நடத்தக்கூடிய சபைகள் இல்லை. உணர்வு ரீதியாக தவத்தில் காட்சிகள் கொடுத்து அப்படி தான் சீடர்களை அகத்திய பெருமான் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்தால் எல்லாருமே அகத்தியரோட முதன்மை சீடர்கள். இடையில வந்து ஆசான்கள்லாம் யாரும் கிடையாது. டைரக்ட் கனெக்ஷன், எல்லாரையும் அகத்திய பெருமான் முதன்மை சீடர் தான் சொல்லுவாங்க. இங்கே வந்தான்னா இப்போ நான், எனக்கு பிறகு இவர், இவருக்கு பிறகு இவரோட சீடர், அவருக்கு பிறகு அவரோட சீடர்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து சரிசமம் அப்படிங்கிற நிலையில் எல்லாரும் முதன்மை சீடர்கள். உங்களை ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஈகோ இருக்கும். நம்ம வந்து இவனுக்கு இவன்கிட்ட போய் வைக்கவா அப்படி இப்படி அகத்திய பெருமான் என்னதான் சொன்னாலும் ஒரு நான் இருக்கும். அந்த நானை போக்குறதுக்கு அங்கே தான் வரணும், அது வேறு விஷயம். அதுக்கு அடுத்து வந்து நானுன்னு அங்கே யாரும் நாங்கள் இருக்க மாட்டோம், யாரும் இருக்க மாட்டோம். நேராக அகத்தியர் தான், டைரக்ட் கனெக்ஷன் தான்.
நான் இருந்தால் நான் அங்கு இருக்க மாட்டேன் என்று உரைக்கின்றோம்.
நான் இருந்தால் அங்கே அகத்திய பெருமான் இருக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அங்கே நான் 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 தான் வரும். நான் நான் வார்த்தைகள் அடிக்கடி வரும். என்ன அது ஏன்னா அதுக்குள்ளே தான் எல்லாமே ஒளிஞ்சு கிடக்கும்.
அந்த நானுக்குள்ளே தான் எல்லா வேற்று மாற்று நிலைகள்லாம் ஒளிஞ்சு இறைவனை வணங்கிறதுக்கு கூட நம்ம ஒரு படி மேலே ஏறி உட்காந்து வணங்கிறோமா, இறைவன் பக்கத்தில் கூடி வணங்குவோமா, இறை சன்னிதானத்திலேருந்து ஒரு மாலையை வாங்கிட்டு வணங்கலாமா, போனால் ஐயர் நம்மளை கும்பிடணும், அங்கே பூஜை பண்ணதவங்க கும்பிடணும் அப்படின்னு ஒரு நான் இருக்குது. அங்கே இறைவனை கூட ஒழுங்கான அந்த நம்ம நான் நம்மளை கும்பிட விட மாட்டேங்கு, சரணாகதி அடைய விட மாட்டேங்கு. பக்கத்தில் யார் நிற்கா, என் நம்மளோட யாராச்சும் தப்பாக நினச்சிக்கிட்டாதாங்க, நம்மளோட யாராச்சும் உயர்வாக இருந்தானா இறைவனை பார்க்க மாட்டோம். அவங்க வந்திருக்கிறத காரு, அவங்க வந்திருக்கிறத போட்டிருக்கிறத பெண்களை நான் சொல்லலை, பெண்களே குத்தம் சொல்லக்கூடாது, ஆண்களையும் சொல்லுதோம். என்ன உயர்வாக வந்திருக்கிறத அவங்கள பார்த்து இறைவன்ட்டு ஐயோ இவன் வேறு வந்து தொலைஞ்சிட்டாலா, இவருக்கும் இவர் கொடுத்துருவாரா அப்படின்னு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு நிலை, இல்லாட்டி இறைவனோட வாழ்க்கை இல்லாமல் இங்கிட்டு போகக்கூடிய நிலை. உயர்வான ஒரு நிலையில் இறைவனை கூட நான் வணங்க விட மாட்டேங்கு, தவத்துக்குள்ளேயும் அதான் போக விட மாட்டேங்கு. பஞ்ச இந்திரியன்பால் ஈர்க்கப்பட்டு ஆசபாசங்கள்னால் ஈர்க்கப்பட்டு அந்த பஞ்ச இந்திரியங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடுத்தவனோட நம்ம மேலே நிற்கணும் அப்படிங்கிறதான் நானாக வருது. நான் தான் எல்லா விஷயங்களும் நாசமாகுதுக்கு காரணமே இறைவனை. இறைவன் எங்கே உனக்குள்ளே இருக்கான்னு சொல்லதான் சிவசபை. விட்டு விட்டு பாரு உள்ளே தெரிவான் அப்படின்னு சொல்லுதாங்க. சித்தர்களை தான் சொல்லி வச்சுருக்காங்க. கடந்து பார் கடவுள் தெரிவான் அப்படின்னு இருக்கு. நீ தான் இறைவன்னு சொல்லுதாங்க. சிவமே நீ தான் அப்படின்னு சொல்லுதாங்க. அண்டத்தில் உள்ளது பிண்டம், பிண்டத்தில் உள்ள அண்டது அப்படின்னா பிரபஞ்சத்தில் உள்ளதான் ஓட்ட இருக்குது, ஓட்டத்திற்கு தான் பிரபஞ்சம், பிரபஞ்சமே நீ தான். அப்போ சிவன் நீ தானே, பிரபஞ்சம் தான் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு, நீ தான் பிரபஞ்சத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க. எல்லாம் சரியான லிங்க் இருக்குது. நீ செய்யக்கூடிய புண்ணியங்கள் பிரபஞ்சத்துக்கு போகுது, பஞ்ச பூதங்களாக இருக்குது, பஞ்சபூதங்களே சிவமாக இருக்குது. இந்த நம்ம வழிபாட்டு முறைகள் நம்ம இதில் சித்தர்கள் சொன்ன விஷயங்களை யாரும் கண்டுபிடிக்கல. எந்த உலகத்தில் உள்ள சன்ன பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்லிக்கிறோம், நம்ம மெஞ்ஞானிகளான சித்தர்களை மீறி எந்த ஒரு லோகங்களையும் எழுதி வைக்கப்படலை, சொல்லி வைக்கப்படலை. இப்போ நேரடியாக வந்து சொல்லுத யுகமாயிருச்சு. அகத்திய பெருமான் நேரடியாக சொல்லுத இடத்துக்கு வாங்க, எல்லா பிரச்சனையும் சரியாகும். சரியாகாது எந்த பிரச்சனையும் கிடையாது. முழு சரணாகதி அதான் நான் வாங்க சொன்ன மாதிரி அவங்க கூப்பிட்டுட்டு வருவாங்க. அவங்க என்ன, அவங்களுக்கு வந்து கமிஷன் கிடையாது, உங்களை கூப்பிட்டு வர்றதுக்கு எண்ணமும் கிடையாது. நீங்களும் வந்து அங்கே எதையும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கொடுக்குற காணிக்கையெல்லாம் சரணாகதி. சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நாங்கள் சொல்ல வேண்டாம், சாமி அன்னதானத்துக்கு 1000 ரூபா வச்சுக்கோங்கன்னு கொடுப்பீங்க. அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கவே மாட்டோம். இல்லைன்னா இங்கே கொடுப்பீங்க, கிளைச்சபையில் கொடுப்பீங்க. இல்லைன்னா அது என்ன, காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து கையேந்து அவன்கிட்ட கையுங்காலும் நல்லா தானே இருக்குன்னு சொல்ல மாட்டோம். போயிலே சில்லறையை மாற்றி கொண்டுட்டு போயிடுவோம், கொடுப்போம்.
அதே மாதிரி பசிக்கின்ற ஜீவராசிகளுக்கு, வாடி நிற்கின்ற பயிர்களுக்கு, அடுத்த வீட்டுக்காரன் போகல மரங்கிரம் வாடி வெளியில் அடுத்த வீட்டுக்காரங்க வீட்டை பூட்டிட்டு போகல அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் காஞ்சி நின்னா கூட வாடி நின்னா கூட நம்ம பைப்பை அங்கிட்டு திருப்பி பிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு உங்கள் எல்லார்ட்டையும் நடைபெறும். அதான் சிவசபை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. விரோதிகள் வீட்டுக்கு செடிக்கு கூட தண்ணி பாய்ச்சக்கூடிய நிகழ்வு, நாய்க்கு கூட சாப்பாடு ஓடக்கூடிய நிகழ்வு எல்லாம் பிரபஞ்சம்தான். அவனோட பாவ சாப நிலைகளால் அவனுக்குள்ளே போன அந்த வேற்று மாற்று நிலைகளால் அவன் புத்தி பேதலிச்சு கலியுகத்தில் வாழணும், என்ன செய்யணும் தெரியாமல் நம்மளை பார்த்து ரெண்டு வார்த்தை, அங்கிட்டு பார்த்து ரெண்டு வார்த்தை திட்டியிருப்பான். அதை நம்ம பகையாக எடுத்துப்போம், அது வளர்ந்துருக்கும். நம்மளும் எத்தனையோ வேற தெரியாமல் செஞ்ச விஷயங்கள்லாம் இருக்குது. அதை மட்டும் மறந்துட்டு எதிராளியோட குற்ற நிலைகளை மட்டும் பிறையம் போட்டு வீட்டு வாசலில் மாட்டி வச்சுக்கிட்டு பயணப்படுற நிலைகள் இப்போ இருக்குது. அந்த நிலைகள்லாம் சபைக்கு வந்து, சபைன்னா யார்? சிவனை வழிபட்டு நிற்கல, சித்தர்களை வழிபட்டு நிற்கல, தேவியர்களை வழிபட்டு நிற்கல, அவங்களோட ஆற்றல் உங்களுக்குள்ள சூட்சமாக புகுந்து எல்லா நற்காரியங்கள் நடக்கும், நன்மைகள் நடக்கும், வினை அகன்று தடைப்பட்ட காரியங்கள்லாம் வெற்றி அடையும் அப்படிங்கிறத சொல்லி இதுதான் சபையோட சூட்சம், வேற ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்திருக்கிறது எதுக்கு வந்திருக்கோம்னா, சபை எதுக்கு வழக்கம், எதுக்கு வழக்கம்னா ஃபைனான்ஸ் கம்பெனி கிடையாது. அது எல்லாத்தையும் உறுப்பினர் காசு வாங்கி கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணணும் விஷயங்கள் கிடையாது. இருக்கின்ற போதே இழந்த நிலை தான் அகத்திய பெருமான் சொல்லியிருப்பிய. சும்மா எல்லாம் நாடி நரம்புகள்லாம் அற்று போய் நடக்க முடியாத நிலையில் நாங்கள் ஆன்மீகத்துக்கு வரலை. நல்ல எல்லாம் மனைவியோட சின்ன பச்சிளம் குழந்தைகளோட எல்லா சம்பாத்திய நிலைகளெல்லாம் இருந்து உணர்வு நிலையெல்லாம் மேலோங்கி இருந்து இகலோகத்தில் சரியான பற்றோட இருந்து ருசி கிசிக்கெல்லாம் அடிமையாகி நின்ன நிலையில் அகத்தியத்தை உணர்ந்து சிவத்தை உணர்ந்து அத்துணை நிலைகளை மாற்றி வேற்று மாற்று உடை நிலைகளையெல்லாம் கலந்து அகத்தியன் சொன்ன காவி புகுந்து அற்புதமாக சொந்த பந்தங்களையெல்லாம் இழந்து நண்பர்களையெல்லாம் தூர ஒதுக்கி வச்சு உன்னதமாக உயர்வாக அகத்தியோட கரம் பற்றி கால் பிடித்து அற்புதமாக அகத்தியத்தோட அடிமையாக இருந்து அமைக்கப்பட்ட சபை இது. அது கலியுகம் மாறணும், தர்மயுகம் மலரணும் அப்படின்னு இறை சூட்சமத்தில் அற்புதமாக வளம் வந்து 30 ஆண்டு காலமாக பயணப்பட்டு 1.5 வருடங்களாகத்தான் அகத்திய பெருமானும் சிவபெருமானும் அனுமதி கொடுத்து இந்த யூடியூப் வழியாக போட சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி அனுமதி கிடையாது. எங்கேயும் போய் சபையை பற்றி சொல்லவோ இப்படி சொற்பொழிவு ஆற்றவோ எல்லாம் அனுமதி கிடையாது. என்னைய பார்க்க வரனாலே கிட்டத்தட்ட ஒரு 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் செலவழிக்கணும். ஏன்னா நீங்கள் போய் ஏடு எடுக்கணும் ஜீவநாடிகளில், அதில் 7-8 கோயில், 20 கோயில் கூட வரும். அங்கெல்லாம் போய் ஆகம முறைகள்லாம் நிகழ்த்தி கால அவகாசங்கள் கொடுத்து 6 மாதம், 1 வருஷம், 2 மாதம், 3 மாதம்லாம் டயம் கொடுத்து அதுக்கு பிறகு சீடர்கள்கிட்ட போய் பேசி அதுக்கு பிறகு சித்தனை பாருங்கிற நிலை இருந்தது. கடந்து வந்த பாதைகளை எல்லாம் இல்லாட்டி எல்லா வினைகளும் வந்து சித்தனை சூழ்ந்து அவன் சிவ பாதம் மாறிவிடும், அந்த சித்த பாதம் மாறிவிடும். உயர் பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய உன்னதமான பிறப்பின் அந்த அந்த ஆற்றல் வந்து மாற்று வேற்று நிலைகளால் அழிக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறத உயர்ந்த பாதுகாப்பு கொடுத்து சபையை வளர்த்தாங்க சித்தர்கள். அதனால தான் சபையை சித்தர்கள் வளர்க்கணும்னா, இயல்பில் வளர்க்கணும்னா ஒரு நொடி போதும், கண்ணு இமைக்கிற நேரத்தில் வளர்த்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. என்ன அந்த நிலைகளுக்கெல்லாம் உள்ளே போகாமல் சபை வளர்ந்துக்கிட்டுனா எல்லாருக்கும் சிரமமாக வந்து, அதாவது ஒரு பில்டிங் போடணும்னா அடிப்படை எவ்வளோ ஸ்ட்ராங்காக போடுதாங்க, கீழே வரைக்கும் தோண்டி பாறையை போய் பார்த்து அது மாதிரி உயர்வான சீடர்களையெல்லாம் ஒருங்கிணைச்சு அவங்க புண்ணியங்களையும் சேர்த்து வச்சு அவங்க பாவ நிலைகளையெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் சீடர்கள் இருக்காங்கன்னா அவங்க பாவ நிலைகளையெல்லாம் போக்கும்போது அவங்க புண்ணியத்தை பூரா சபை எடுக்கு. அது மாதிரி சின்ன ரகசியங்கள்லாம் இருக்குது. அந்த வழியில் சபை பயணப்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ உயர்ந்த நிலை அடைஞ்சு உன்னதமான நிலை அடைஞ்சு பிரபஞ்சத்துக்கு தலைமை சபை இதுன்ட்டாங்க. இறைவன் வந்து அவதாரம் எடுத்த தலைன்ட்டாங்க. இங்கே இருந்தால் காலதேவனே காலத்தை நிர்ணயம் பண்ணுதாங்க. பூலோகத்தில் மட்டுமில்லை, பிரபஞ்சம் முழுவதும் நாளைக்கு என்ன நடக்குன்னு நிர்ணயம் செய்யக்கூடிய இடம் வந்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை தான். அதோட நீங்கள் இணையும் போது உங்கள் இல்லங்களும் பிரபஞ்ச மகா சபையாகி அங்கே இருக்கிற கணங்களெல்லாம் உங்கள் வீட்டில் வந்து உட்கார்ந்து அனுக்கிரகம் கொடுக்கும். உணர்ந்த சீடர்கள், உயர்வா சரணாகதி கண்ட சீடர்கள்லாம் உணர்ந்துட்டு வராங்க. இவங்களையெல்லாம் நாங்கள் எந்த பிரெயின் வாஷும் பண்ணலை, எந்த உயர்வான வார்த்தை நிலைகளையும் சொல்லி அவங்கள மயக்கும் வார்த்தை நிலைகள்லாம் சொல்லலை. அவங்களும் வந்து எங்கிட்ட காசு பணம் கொடுத்து அவங்க கற்றுக்கிடவும் இல்லை. எல்லாம் ஒரு இறை சேவையாக, ஒரு அன்பே உருவான அன்பே சிவம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய உன்னதமான நிலைக்குள்ளே இருந்து உங்களையும் அந்த நிலைக்குள்ளே தான் இருந்து பார்க்கும். நீங்களும் அதே நிலையில் எங்களை பார்த்து அங்கே வேற்று மாற்று நிலைகளுக்கு எதுக்குள்ளாகவும் இல்லாமல், இது ஆன்மீகவாதிகள் போட்ட வேடதார எல்லாம் நிலைகளும் இல்லாமல் இல்லறத்தில் இருந்து இல்லறத்தை நல்லறமாக கொண்டு உயர் அறமாக கொண்டு இல்லறத்தானுக்குரிய 10 கடமைகள்னு சொல்லக்கூடிய கடமைகளையெல்லாம் செஞ்சு உயர்வாக வழி வந்து உன்னதமாக இறை நிலை அடைய மேன்மை அடைய நீங்கள் உங்களை சபையை நோக்கி வாங்க. சபைக்கு பணி செய்து என்னென்னா உங்களை மாதிரி ஆட்களை உருவாக்குங்க. இங்கே இருக்க நீங்கள் யாராச்சும் ஒரு ஆள் வந்து எங்கே இருக்கலாம், லண்டனில் இருக்கலாம். நீங்கள் யாராச்சும் உங்கள் சொந்தக்காரங்க இருக்கலாம், ஒரு 10 பேர் இருக்கலாம். லண்டனில் ஒரு சபை அமைக்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அப்படி வெளிநாட்டிலலாம் சபை அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒன்றுமே தெரியாத இடத்துல உங்கள் சொந்தக்காரங்க இருக்கலாம். அந்த இடத்துல ஒரு கிளை சபை, ஒரு இல் சபை உருவாதுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க. அதனால தான் உங்களை சபைக்கு வர சொல்லுது. எது அப்படி வரையில் உங்கள் வினை நிலையிலே அகற்றப்பட்டு நீங்கள் புண்ணியம் அடையும் போது நீங்கள் புனிதர்களையெல்லாம் நீங்கள் வந்து பாவ நிலைகள் உள்ளவங்களையெல்லாம் புண்ணியம் அடைய வைக்கும். அந்த புண்ணியம் உங்களுக்கு சேரும். நீங்கள் செய்யாத புண்ணியம் சபைக்கு வரும். சபை செய்யக்கூடிய புண்ணியங்கள் வந்து கிளை சபையை செய்யக்கூடியது வந்து பிரபஞ்ச சபைக்கு வரும். பிரபஞ்ச சபை மாதிரி சூட்சம சபைகள்லாம் ரொம்ப இருக்குது. அதெல்லாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள்லாம் கலியுகத்தை மாற்றி தர்ம யுகமாக மலர செஞ்சிடும். அப்போ வந்து பாவம் குறையில புண்ணியம் கூடிரும். அப்போ யுகம் புது யுகமாக மாறிடும், தர்ம யுகமாக மாறிடும். ஒருத்தன் 10 பேர், 10 பேர் 1000 பேர், 1000 பேர் லட்சம் பேர், லட்சம் பேர் 10 லட்சம் பேர், 10 லட்சம் பேர் 1 கோடி, 1 கோடி 10 கோடி, 10 கோடி போய்கிட்டே இருக்கும். அப்படி மாறையில் உலகத்தில் மாறாதவன் எவனும் இருக்க மாட்டான். இறைவனே வந்து பேசி சபை அமைச்சதுனால இது வெற்றி அடையாமல் இப்படை தோக்கின் எப்படை வெல்லுன்னு சும்மா சொல்லியிருக்காங்க. இறைவன் படம் என்னைக்கு வந்து தோத்துருக்கு? இறைவன் தோத்ததா சரித்திரமே கிடையாது. இந்த சபையும் தோக்காது. அதனோட பயணப்படுங்க. வெற்றியான பாதையில் அகத்தியம் முன்னின்று வழிநடத்த சித்தர்கள் தேவர்கள்லாம் பின்னால் இருந்து அற்புதமாக வர ஓம் அகத்தீசாய நமகங்கிறத நாம உங்கள் வீட்டு வாசலில் எப்பவும் வந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்க எந்த இடர் இன்னல் நிலைகளும் துன்ப நிலைகளும் உங்கள் வீட்டு பக்கம் கூட தலை வச்சு படுக்காது அப்படிங்கிறத சொல்லி அதுக்காக உயர் சபையை நோக்கி வாருங்க. ஓம் அகத்தீசாய நமக. இன்னைக்கு உங்களையெல்லாம் சந்திக்க வைக்க புண்ணியத்தை இவங்க வாங்கிக்கிடுதாங்க. இவர் மூலியமாக கிளைச்சபை கண்ட அனைவரும் வாங்கிக்கிட்டாங்க. அவங்க மூலியமாக உட்கார்ந்த உங்களுக்கும் புண்ணியம் பகிரப்படுது. அதை வச்சு, அதோட ஆற்றலை வச்சு, அதை பெட்ரோலாக வச்சு, டீசலாக வச்சு, அதை உந்துதலாக வச்சு உயர் சபை வந்து பாருங்க. கோமாதா பூஜையை நீங்கள் எங்கெங்கேயோ போகிறைய என்ன என்ன விஷயங்களோ செய்ய தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் செலவழிக்கிய ஒரு கருப்பிலையில் போகிறது, ஒரு வெத்தலையில் போகிற நோய்க்கு போய் 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம்னு வினைப்பயனால் செலவழிக்கிய ஒரு 4 மிளகுல போடுற நோயை போய் என்ன நோயின்னே தெரியாமல் அவங்களும் பார்த்து குடஞ்சி பார்த்துட்டு ஒன்றுமே முடியலன்னு விட்டுருதாங்க. அதுக்கெல்லாம் தீர்வு அங்கே தான். வினை இருக்க போய் தான் நோய் வருது, இடர்கள் வருது, இன்னல் வருது, துன்பம் வருது. எல்லா விஷயங்களும் கொடுக்கக்கூடியது இறைவனால் தான் முடியும், பிரபஞ்சத்தால் தான் முடியும். அதை வழி நடத்தக்கூடிய அற்புதமான தலத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போங்க போதும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. ஐயா.